அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர்கள் எல்லோரையும் அவர் குணமாக்கினார். குணமளிக்கும் நல்ல ஆண்டவரே, உம்மிடம் தன் மகளை ஒப்புக் கொடுத்து கதறி ஜெபித்தாள் கானானிய தாய். அவளின் இடைவிடா மன்றாட்டு, விடாப்பிடியான விசுவாசம் நற்சுகத்தை, விடுதலை வாழ்வை மகளுக்கு பெற்றுக் கொடுத்தது. யாயீர் தன் மகளுக்காக வேண்டினார். விசுவாசத்தை காத்து கொண்டார். வீட்டுக்கு ஆண்டவரை அழைத்துச் சென்றார். புதிய உயிரை பெற்றுக்கொண்டார். ஜெபக்கூட தலைவன் தன் மகனுக்காக ஜெபித்தார். ஆண்டவரின் வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டார். மகனுக்கு சுகத்தை பெற்றுக் கொடுத்தார். ஒரு தகப்பன் தன் மகனுக்கு சாத்தானிலிருந்து விடுதலை வேண்டும் என்று ஆண்டவரிடம் கொண்டு வருகிறார். நான் நம்புகிறேன், எனது நம்பிக்கையின்மை நீக்க உதவும் என்று கெஞ்சி கேட்டு விசுவாச உறுதியையும் மகனுக்கு நல்வாழ்வையும் பெற்றுக் கொடுக்கிறார். நயீனூர் கைம்பெண் தன் ஒரே மகனை பறிகொடுத்த வேளையில் அவளின் துயர கண்ணீர் ஆண்டவரின் இதயத்தில் விழுந்தது. அந்த கண்ணீர் தான் மகனுக்கு புது வாழ்வு கிடைக்கச் செய்தது. தெய்வமே, என்றும் எத்தனையோ தாயும் தந்தையும் தங்கள் பிள்ளைகளுக்காக, அவர்களின் உடல் நலத்திற்காக, நல்வாழ்வுக்காக அனுதினமும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். மனநோய், உடல் நோய், முனை வளர்ச்சி இல்லை, பல்வேறு குறைபாடுள்ள அன்பு குழந்தைகளையும் பாதம் சமர்ப்பிக்கிறார்கள். பெற்றோரின் ஏக்க குரலை கேளும் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நல்வாழ்வை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படி வேண்டுகிறோம். ஆமென்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.